ஆதிசங்கரர் ஸ்தாபித்த ஜோதிர்மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ சிவரத்னகிரி சங்கராச்சாரிய சுவாமிகளிடம் சந்நியாச தீட்சை பெற்ற ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகளின் கனவில் தோன்றியுள்ளார் Pandurangan. அப்போது அவர் தென்னாங்கூரில் தனக்கு ஒரு ஆலயம் அமைக்கும்படி உத்தரவிட்டதாகவும் அதன் காரணமாகவே இந்த தலத்தில் Pandurangan கோவில் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரிசா மாநிலத்தில் அமைந்துள்ள பூரி ஜெகநாதர் ஆலயம் போன்று தென்னாங்கூரில் ரகுமாயி சமேத Pandurangan கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் காஞ்சிபுரத்திலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் வந்தவாசியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. எழில் கொஞ்சும் வயல்வெளிகள் நிறைந்து சுற்றிலும் பச்சை பசுமை நிறைந்த அந்த கிராமத்தின் நடுவே மிகவும் உயரமான பிரம்மாண்ட கோபுரத்துடன் அமைந்துள்ளது இத்திருக்கோவில்.
ரங்கரங்கா விட்டல்லா ரகுமாயி விட்டல்லா, ரங்கரங்கா விட்டல்லா ரகுமாயி விட்டல்லா,
குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகளால் உருவாக்கப்பட்ட ஆசிரமம் இங்கு உள்ளது. ஸ்ரீ ஞானானந்த கிரி சுவாமிகளின் பரமானந்த சீடர்தான் இந்த ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் ஆவார். அகிலமெங்கும் சுற்றி தன்னுடைய குருஜி ஞானானந்த சுவாமிகளை பற்றி உபன்யாசம் செய்து உலக மக்களை தனது காந்த குரலால் கவர்ந்து தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் வந்தவாசி மார்க்கம் அமைந்துள்ள இந்த தென்னாங்கூரில் ஒரு அழகிய ஆசிரமத்தை ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் உருவாக்கினார். இந்த Thenangoor தான் குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் பிறந்த ஊர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரிசா மாநிலத்தில் அமைந்துள்ள பூரி ஜெகநாதர் ஆலயம் போன்று இந்த கோவிலின் விமானம் அமைந்துள்ளது. இது தனித்துவம் வாய்ந்த சிறப்பாகும். இத்திருக்கோவிலில் ஸ்ரீ ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமிகள் பன்னிரண்டு அடியில் பிரம்மாண்டமாக இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார்.
விட்டல்லா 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 விட்டோப விட்டல்லா புரந்தர விட்டல்லா, கோவிந்த விட்டல்லா கோபால விட்டல்லா.
இத்திருக்கோவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் முதல் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி எட்டில் இரண்டாவதாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபதில் மூணாவது முறையாக சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் வியக்கும் வண்ணம் இத்திருக்கோவிலில் பாண்டுரங்க சுவாமிகளும் ரகுமாயி தாயாரும் மிக சிறப்பாக அமையப்பட்டு அருள்பாலிக்கின்றார்கள். இந்த திருக்கோவிலில் பாண்டுரங்க சுவாமிகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். மிகவும் சிறப்பாக தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாள் அன்று பாண்டுரங்க சுவாமிகள் பத்தாயிரத்தி எட்டு பழங்களால் குருவாயூரப்பன் அலங்காரம் செய்யப்பட்டு மிக பிரம்மாண்டமாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார்.
கோவிந்த விட்டலா கோபால விட்டலா விட்டல்லா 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 விட்டல்லா
ஆலயத்தின் உட்புறம் உலகத்திலேயே முதன்முறையாக கண்ணாடி இழை ஓவியம், ஃபைபர் கிளாஸ் பெயிண்டிங், கிருஷ்ணருடைய ராஜ லீலைகள் அனைத்தும் தஞ்சாவூர் சித்திர பாணியில் அமையப்பட்டிருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். இந்த ஆலயத்தில் துவாரபாலகர்கள் திருப்பதி ஆலயத்தில் அமைந்துள்ளது போன்று பஞ்சலோகத்தில் அமையப்பெற்றிருக்கின்றார்கள். பாண்டுரங்க சுவாமிகளுக்கு செய்யப்படும் அலங்காரம் மிகவும் சிறப்பானது. சிவபெருமான் அபிஷேக பிரியர், அதே போன்று கிருஷ்ணர் அலங்கார பிரியர். அதன் காரணமாக இக்கோவிலின் அலங்காரம் மிக நேர்த்தியாக சிரத்தையுடன் செய்யப்பட்டு வருவது ஒரு சிறப்பானதாகும். இந்த ஆலயத்தின் தலவிருட்சமாக தமால விருட்சம் அமைந்துள்ளது. இந்த மரம் இந்தியாவிலேயே இரண்டு இடத்தில்தான் அமைந்துள்ளது. ஒன்று வடநாட்டிலும் மற்றொன்று தென்னாங்கூரிலும் உள்ளது. இந்த மரத்தை சுற்றி வந்து பாண்டுரங்கனை தரிசித்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம், திருமண தடை, உத்தியோக உயர்வு, வியாபார விருத்தி, குழந்தைகளின் கல்வி ஆகியவை மேம்படும் என்பது ஐதீகம்.
ரங்கரங்கா விட்டல்லா ரகுமாயி விட்டல்லா
ரங்கரங்க விட்டலா ரகுமாயி விட்டலா
பாண்டுரங்கா விட்டல்லா பண்டரிநாதா விட்டல்லா
பாண்டுரங்க விட்டலா பண்டரிநாத விட்டலா.
கண்ணன் அவதார தினமான கோகுலாஷ்டமி அன்று வேணுகோபாலன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். மற்றும் ஒவ்வொரு நாளும் பின்னைமர கண்ணன் அலங்காரம், காளிங்க நர்த்தன அலங்காரம், கோவர்தன கிரிதாரி அலங்காரம், சந்தனக்காப்பு அலங்காரம், இவ்வாறு ஏழு நாட்களும் பாகவத சப்த ஆகம் செய்யப்பட்டு ஏழு விதமான அலங்காரங்களில் திவ்ய தரிசனம் கொடுக்கின்றார்.
விட்டோப விட்டல்லா புரந்தர விட்டல்லா
விட்டோப விட்டலா புரந்தர விட்டலா
கோவிந்த விட்டல்லா கோபால விட்டல்லா
கோவிந்த விட்டலா கோபால.
புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் திருப்பதி ஏழுமலையான் போன்றும் பத்மாவதி கோலமும் பூண்டு திவ்ய தம்பதிகளாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார்கள். அதே போன்று ஒவ்வொரு புரட்டாசி சனிக்கிழமை அன்று மாலை ஆறு மணி அளவில் பிரம்மாண்டமான கருட சேவையும் நடைபெறுகிறது. ஆடி மாதம் ஏகாதசி காலத்தில் மகா நைவேத்தியம் செய்வித்து பக்தர்களுக்கு அன்னதானமிட்டு பிரம்மாண்டமான நாம சங்கீர்த்தத்துடன் விசேஷ பாலாபிஷேகம் செய்யப்படும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளில் துவாரகை கண்ணன் போன்று கம்பீரமாக ராஜ அலங்காரத்துடன் தரிசனம் கொடுக்கின்றார். மார்கழி பௌர்ணமி காலத்தில் குருநாதர் ஞானானந்த சுவாமிகள் சித்தியான தினத்தன்று நூற்றி நாற்பது கிலோ வெண்ணெயினால் மிகவும் அழகான வெண்ணெய் காப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். வைகுண்ட ஏகாதசி அன்று காலை ஐந்து மணிக்கு உற்சவர் சொர்க்கவாசல் தரிசனம் பக்தர்களுக்கு அளிக்கின்றார். பன்னிரண்டு அடியில் பிரம்மாண்டமாக நின்று கொண்டிருக்கும் பாண்டுரங்க சுவாமி வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று மட்டும் திருப்பாற்கடலில் அனந்த சயன கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். பாண்டுரங்கனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு துளசி, சந்தனம் ஆகியவை பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது.
ஸ்ரீரங்க விட்டல்லா ஸ்ரீனிவாச விட்டல்லா
ஸ்ரீரங்க விட்டலா ஸ்ரீனிவாச விட்டலா.
விட்டல்லா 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 விட்டல்லா.
விட்டலா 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 விட்டலா.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம். இத்தனை சிறப்புமிக்க தென்னாங்கூரிலேயே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயமும் உள்ளது. மதுரை மாநகரில் எழில்மிகு தோற்றத்துடன் மிக பிரம்மாண்டமாக அமைந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய அருளை அளித்து வரும் மதுரை மீனாட்சி அம்மன் இந்த தென்னாங்கூரில் தான் பிறந்தார் என்ற ஐதீகமும் உண்டு. மதுரை மீனாட்சி அம்மன் இங்கு பிறந்ததாலேயே இந்த ஊருக்கு தட்சிண ஹாலட்சியம் என்றொரு பெயரும் உண்டு. இந்த ஆலயத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், சுந்தரேஸ்வரர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மிகவும் அரிதாக காணப்படும் நவகிரக மூர்த்திகள் தங்களது மனைவிகளுடன் கூடிய சன்னதி அமையப்பட்டிருப்பது தனி சிறப்பாகும்.